அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் எஸ்எஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்க மருத்துவம் பல்வலி. பல்வலியை பற்றி பார்க்கலாம். பல்லுக்கு பல பிரச்சனைகள் வருகிறது. பல்லுக்கு ஏற்கனவே பல பதிவுகளை போட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இது ஒரு புது விதமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை பாருங்கள். உங்களுடைய பல்வலியிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு இது ஏதுவாக அமையும். பல்வலி வருவதற்கு காரணங்கள் நிறைய காரணங்கள் இருக்குது. நம்முடைய உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறவில்லை என்றால், வயிற்றில் கழிவுகள் தங்கியிருந்தால் பல்களில் காட்டும், பல்கள் முதலிலே கெடும். அதே நேரத்தில் கால்சிய சத்துக்கள் குறைபாடுகள் இருந்தால் பல்வலி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் பற்களை நீங்கள் சுத்தமாக வைத்து கொள்ளவில்லை என்றாலும் பல் நோய்கள் வருவதற்கான காரணங்கள் இருக்கிறது. இப்படி தோல் நோய்கள் இருந்தாலும் பல்லிலே பல் ஈறுகள் எல்லாம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி பல காரணங்கள் இருக்கிறது. இந்த பல் நோய் வராமல் தடுப்பதற்கு நிறைய மருந்துகளை நாம் சொல்லியிருக்கிறோம், நிறைய மருத்துவங்களை சொல்லியிருக்கிறோம். அந்த வரிசையில் நிறைய இருக்குது, சொல்லிக்கொண்டே போகலாம். பல்லை சுத்தமாக வைத்துவதற்கு வைத்து கொள்வதற்கு வாரத்தில் இரண்டு முறையாவது ஆயில் புல்லிங் செய்ய செய்ய வேண்டும். ஆயில் புல்லிங் என்றால் சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், அதை வாயில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கொண்டு நன்றாக நுரை வரும்படி கொப்பளித்து அது நீர்த்தன்மையாக மாறும் வரை கொப்பளித்து பிறகு அதை துப்பிவிட்டு வெது வெதுப்பான தண்ணீரில் வாய் கொப்பளித்து விட வேண்டும். இதுதான் ஆயில் புல்லிங். இதை செய்வதனால என்ன நன்மை என்று பார்த்தால் பற்கள் நன்றாக பளபளப்பாக இருக்கும். பற்கள் ஈறுகளிலே அடங்கியுள்ள அல்லது பல் இடுக்குகளில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியேற்றுவதற்கு இது உதவி செய்கிறது. அதே நேரத்தில் அந்த இடுக்குகளிலெல்லாம் அந்த ப ஆயில் பசை உள்ளார போவதனாலே மற்ற பொருள்கள் நாம் சாப்பிடும்போது அந்த இடுக்குகளில் ஒட்டாமல் வெளியேறுவதற்கு இது அற்புதமான வேலையை செய்கிறது. அதனால் பல் கெடாமல் பாதுகாக்கிறது. அதுக்கடுத்தது ஆளும் மேலும் பல்லுக்கு உறுதி என்று சொல்வார்கள். இப்படி ஆளும் மேலும் என்ன, இதில் வந்து துவர்ப்பு சுவை உள்ளது. துவர்ப்பு சுவை எப்பொழுதுமே இறுக்கத்தை கொண்டு வரும். அப்போது அப்படி என்றால் அந்த இறுக்கத்தை கொண்டு வருவதற்கு பற்களுக்கு அவசியமானது. ஏன்னா ஈறுகள் இறுக்கமாக இருந்தால்தான் பற்கள் அசைவு இல்லாமல் நன்றாக இருக்கும். அதனால தான் ஆளும் வேலையும் பல் துலக்க சொன்னாங்க. அதை நம்ம இப்போ மறந்துட்டோம். அல்லது பற்சொத்தை உள்ளவர்கள் இந்த வேப்பங்குச்சியில் பல் துலக்கும் போது அந்த கசப்பு தன்மை அந்த பற்களிலே ஊறும்பொழுது, அந்த ஈறுகளில் ஊறும்பொழுது அதில் உள்ள கிருமிகள் அழிந்து வெளியேறுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை குச்சி தான் வேப்பங்குச்சி. இதில் பல் தேய்க்க சொன்னாங்க. அதுக்கடுத்து கரிசாலை, கரிசாலையில் பல் தேய்க்க சொன்னாங்க. கரிசாலையில் நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்கிறது. அது உடல் ஆரோக்கியத்துக்கு மேம்ப மேம்படுத்துவதற்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அதனால் கரிசாலையில் பல் தேய்க்க சொன்னாங்க. அதையும் நம்ம இப்போ மறந்துட்டோம். இப்போ கண்ட கண்ட பேஸ்ட்டுகளை போட்டு பேஸ்ட்டு இல்லைடன்னா பல் துலக்கின மாதிரியே இல்லை என்ற நிலைமைக்கு மாறிவிட்டோம். இப்படியெல்லாம் செய்வதனால்தான் பல் நோய் வருகிறது. சரி, பல் நோய் வந்துவிட்டது, பல் வலிக்கிறது என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு சின்ன பயிற்சி பார்க்கலாம். இப்போது உங்களுடைய இந்த பத்து விரலில் தான் இருக்குது அந்த பயிற்சி. முதலாவது வலது கையில் இடது கையால் இந்த சின்ன விரலை, இந்த சுண்டு விரலை இந்த நகைக்கண்ணுக்கு மேலாக ஒரு அழுத்தம், நகைக்கண்ணுக்கு மேலாக கீழும் அந்த நகைக்கண்ணுக்கு கரெக்டாக நேர் பகுதியில் ஒரு அழுத்தம், ஒரு அரை மாத்திரை அளவிற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இப்படி அழுத்தம் கொடுக்கணும். அதே போல் அடுத்த விரல், மோந்திர விரல், அதுக்கடுத்தது இந்த பெருவிரல், நடுவிரல், இப்போது ஆள்காட்டி விரல், அதே போல் இப்போது இந்த பெருவிரலில் கொடுக்குறோம். இப்படி இப்படி கொடுக்கணும். இப்படி அழுத்தம் அரை மாத்திரை அளவுக்கு கொடுக்கணும். அந்த நகைக்கண்ணை ஒட்டியே அழுத்த வேண்டும். அதே அளவு கீழாரவும் பிடிக்கணும். சமநிலையில் அதுக்கு மேலும் கீழும் ஒரே இடத்துல அது அழுத்தம் இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் அழுத்தி பிடித்தாலே பல்வலி எப்படிப்பட்ட வலியாக இருந்தாலும் உடனடியாக குறையும். குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இருந்தாலும் இது தற்காலிக தீர்வு மட்டுமே. இதற்கான நிரந்தர தீர்வு உங்களுடைய பற்களை சுத்தமாக வைத்து கொள்வதற்கு நான் மேலே சொன்ன வேலைகளை என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் செய்தால் உங்களுடைய பல் சுத்தமாக இருக்கும். அப்படி ஒருவேளை அதையெல்லாம் தவறிவிட்டிருந்தால், பற்களுக்கு பற்சொத்தைகள் வந்துவிட்டால் வேறு வழி இல்லை, அலோபதி மருத்துவத்தை நாடிதான் ஆக வேண்டும். அந்த நிலைக்கு போகாமல் இருப்பதற்கு தான் உங்களுக்கு சொல்லுகிறோம். பல்வலி வந்துவிட்டால் இந்த பல்வலிகளுக்கு நிறைய இந்த பூண்டு வைப்பார்கள். பூண்டை கட் பண்ணி பல்லில் எந்த பல் வலிக்கிறதோ அந்த பல்லில் வச்சு கொஞ்ச நேரம் கடிச்சிட்டு தலை குனிஞ்சிருந்தால் அந்த உமிழ்நீரெல்லாம் வெளியில் வந்துடும். அதில் கெட்ட கிருமிகள் வெளியில் வந்துடும். அதுக்கடுத்து வெட்பாலை என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இருக்கிறது. அந்த வெட்பாலை இலை துளிரை எடுத்து நன்றாக கசக்கி பல் வலிக்கக்கூடிய இடத்தில் வைத்து கொஞ்ச நேரம் தலை குனிந்து இருந்தால், வாய் திறந்து தலை குனிந்து இருந்தால் அந்த உமிழ்நீர் மூலமாக அந்த கெட்ட கிருமிகள் எல்லாம் வெளியேறிவிடும். அதுக்கடுத்தது குன்றின் மணி இலை, இந்த பிள்ளையாருக்கெல்லாம் கண்ணு வைப்பார்களே அந்த செடியோட இலை, அந்த செடியோட இலையை உருவி அதை நன்றாக கசக்கி அதை பல்லில் அந்த எந்த பல் வலிக்கிறதோ அந்த பல்லுக்கு வைத்தால் உங்களுடைய பல் வலி குறையும். இதுபோல நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.